சிவலிங்கத்தை பூஜை செய்வதால் கிடைக்கும் பலன்கள். சிவலிங்கத்தை நினைத்தாலும் தரிசித்தாலும் பூஜை செய்தாலும் சிங்கத்தை கண்டு மற்ற மிருகங்கள் தெறித்து ஓடுவது போல பாவங்கள் கழன்று ஓடும். சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நைவேத்தியம், வேள்விகள் செய்து இப்பூஜையினை செய்வார்கள் சிவலோகத்தில். சிவலிங்கத்தை பூஜை செய்தால் அக்னிஹோத்திரமும் கோதனமும் செய்த பலன். அஸ்வமேத யாகம் 1000 செய்தாலும் ஒரு நாள் சிவலிங்கத்தை பூஜை செய்த பலனுக்கு ஈடாகாது. சிவராத்திரி வேளையில் லிங்கோற்பவ காலத்தில் சிவலிங்கத்தை பூஜை செய்தால் 12 ஜோடி சிவலிங்கங்களை 12 கல்ப காலம் பூஜை செய்த பலன் ஒரே நாளில் கிடைக்கும். தீர்த்த யாத்திரையோ யாகமோ செய்யாமலே சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்த தீர்த்தத்தாலோ சர்வ புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்த பலனும் சர்வ யாகங்களும் செய்த பலனும் கிடைத்துவிடும். பல புண்ணிய தீர்த்த தேவதைகள் சிவலிங்கத்தின் சூட்சமமாய் இருக்கிறது. ருத்ர பாராயணம் செய்து கொண்டே சிவலிங்க பூஜை செய்பவன் சிவகதி அடைகிறான். சிவலிங்கம் இருக்கும் இடத்தில் சமஸ்த லோகங்களும் சமஸ்த தேவதைகளும் இருப்பதாக ஐதீகம். சிவபெருமான் அபிஷேக பிரியர். பல ஆலய கருவறைகளில் சிவலிங்கத்தின் மீது எப்போதும் ஜலதாரை பொழிய காணலாம். சிவலிங்கத்தை பூஜை செய்யும் முறை. சின்ன பூஜையால் மன திருப்தி அடைந்து பேரருள் தருபவர் ஈசன் என்பதால் சிவராத்திரி பூஜை விதி. மகா சிவராத்திரி நாளில் காலை கடன்களை முடித்து கொண்டு பகலில் கனி, கிழங்கு, பால் உண்டு இரவில் கண் விழித்து சுத்த உபவாசம் கடைபிடித்து 4 காலம் சிவாலய தரிசனம் செய்து சிவபுராணம் பஞ்சபுராணம் படித்து ஜபம் செய்து சிவலிங்க திருமேனியை பில்வ தலங்களால் அர்ச்சனை செய்து முறையாக பக்தியுடன் வழிபடல் வேண்டும். சிவபெருமானை பூஜையால் தான் மகிழ்ச்சி செய்ய முடியும். பெருமானை விரதம் செய்து தான் மகிழ்ச்சிப்படுத்த முடியும். சிவலிங்க வழிபாட்டு முறைகள். நம்மில் பலர் அடிக்கடி கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதிலும் சிலர் பக்தி மிகுதியால் நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் நம்மில் சிலர் பல காரியங்களை செய்வார்கள். குறிப்பாக சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானை அடைய சரணாகதி ஒன்றே வழி. அவரை முழுமையாக சரணடைந்தவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று வெற்றி பெறுவார்கள். சிவபெருமானை வழிபட பல சாஸ்திரங்கள் உள்ளனர். சிவன் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். லிங்கத்தின் வகைகள், சிவலிங்கத்தை பூஜை செய்து வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
சிவபெருமானை வணங்கும் போது ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நல்லது. ஆன்மீக பூஜைக்கு தேவையான விளக்குகள், ஜப மாலைகள், கடவுள் சிலைகள், காப்புகள், வாசனை பொருட்கள் என அனைத்து பொருட்களும் வைத்து சிவலிங்கத்தை பூஜையில் வழிபட வேண்டும். இந்து மதத்தில் லிங்கம் அல்லது சிவலிங்கம் என்பது சிவபெருமானை குறிப்பதாக அறியப்படுகிறது. கடவுள்களில் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுளான சிவபெருமான் சிவலிங்க வடிவில் வழிபடுகிறார். சிவலிங்கம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஆற்றலையும் குறிக்கும் விதமாக உள்ளது. லிங்க வழிபாடு மருத்துவ சிகிச்சை, தியானம் ஆகியவற்றிற்கு பயன்படுகிறது. சிவலிங்கத்தின் உள்ளர்த்தம். சிவலிங்கம் மூன்று பகுதிகளை கொண்டது. அதன்படி பிரம்மத்தை குறிக்கிறது, நடுப்பகுதி விஷ்ணுவையும் மேல் பகுதி சிவனையும் குறிக்கிறது. இந்து மதத்தின் மூன்று தெய்வங்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன். பிரம்மா படைப்பவர், விஷ்ணு காப்பவர், சிவன் அழிப்பவர். விவரிக்க முடியாத ஒரு மர்ம சக்தி லிங்கத்தில் இருப்பதாக அறியப்படுகிறது. மனதை சமநிலைப்படுத்த பயன்படுகிறது மற்றும் கவனத்தை மேம்படுத்துகிறது. இதனாலேயே சில சித்தர்களும் முனிவர்களும் கோவில்களில் சிவலிங்கம் இருக்க வேண்டுமென்று கூறுகிறார்கள். பாதரசலிங்கம். ராசலிங்கம் அல்லது பாதரசலிங்கம் என்றும் அழைக்கப்படும் பாதரசலிங்கம் இந்து கடவுளான சிவனின் சின்னமாகும். இது திடப்படுத்தப்பட்ட பாதரசத்தில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. சாதாரண சிவலிங்கத்தை விட பாதரச சிவலிங்கம் சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறார்கள். பாதரச லிங்கத்தை வழிபடுவது 108 சிவலிங்கங்களை வழிபடுவதற்கு சமம் என்பது நம்பிக்கை. இது ஒருவரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதோடு அவரின் ஆரோக்கியத்தையும் நோய்களிலிருந்து விடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. நீல சூரியக்கல் லிங்கம். நீல சூரியக்கல் லிங்கம் என்பது ரத்தன சிவலிங்கம் ஆகும். இது அதிக அதிர்வு விதத்தை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது இந்து கடவுளான சிவனை வழிபடுவதற்கு சின்னமாகும். நீல சூரியக்கல் லிங்கம் மன அழுத்தம் மற்றும் மன சோர்வு ஆகியவற்றிலிருந்து விடுபட உதவும், பயம் இல்லாமல் துணிவுடன் செயல்பட உதவுகிறது மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் மிகுதியையும் கொண்டு வர உதவுகிறது. மரகத லிங்கம். மரகத லிங்கம் என்பது மரகதம் எனப்படும் ஒரு வகை கல்லால் செய்யப்பட்ட ரத்ன சிவலிங்கம் ஆகும். மரகத லிங்கம் சிவபெருமானின் மிகவும் புனிதமான பிரதிநிதித்துவமான கருதப்படுகிறது. இந்த மரகத சிவலிங்கத்தை வணங்குவதும் சிவபெருமானை நேரடியாக வணங்குவதாக கருதப்படுகிறது. மரகத லிங்கத்தை வழிபடுவதால் உடல் நலம், கல்வி, உயர்ந்த பதவி கிடைக்கும், வியாபாரம் மற்றும் வேலைவாய்ப்பு வளர்ச்சிக்கு உதவும் என்றும் கூறப்படுகிறது. பளிங்குக்கல் சிவலிங்கம். வெள்ளை சிவலிங்கம் இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
தியான நோக்கத்திற்காக இந்த சிவலிங்கத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளை பளிங்கு சிவலிங்கம் வலுவான மனோவியல் பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அவை அடிப்படை மற்றும் அமைதியான உணர்வை கொடுக்கிறது மற்றும் தன்னடக்கத்தின் வலிமையையும் சிந்தனையில் தேர்ச்சியையும் தருகிறது. மேலும் சமாதான சக்தியை அளிக்கிறது. சிவலிங்க வழிபாடு. வீட்டில் சிவலிங்கத்தை வழிபட தனி விதிகள் உள்ளன. சிவபெருமான் இந்து மதத்தில் மிகவும் வணங்கப்படும் தெய்வம். சிவனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. சிவன் கோவிலில் சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். ஒரு சில கோவில்களில் மட்டுமே சிவனை மனித உருவில் வழிபட முடியும். இதன் காரணமாக பக்தர்கள் தங்கள் வீடுகளில் சிறிய சிவலிங்கம் வைத்து வழிபடுவார்கள். சிவலிங்கத்திற்கு வாரம் ஒரு முறை அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவலிங்கத்தை உலர வைக்கக்கூடாது. அபிஷேகத்தின் போது சிவலிங்கத்திற்கு மஞ்சள் பூசக்கூடாது. கடைகளில் வாங்கும் பாக்கெட் பாலை கொண்டு நேரடியாக சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. பசும்பால் மட்டுமே அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கும் இடத்தை அடிக்கடி மாற்றக்கூடாது. சிவலிங்கத்திற்கு கங்கை நீர் போன்ற புனித தீர்த்தங்களை ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவலிங்கத்திற்கு அருகில் பார்வதி மற்றும் விநாயகர் சிலைகளை வைக்க வேண்டும். சிவலிங்கத்தை துளசி வைத்து வழிபட வேண்டாம். வில்வத்தை மட்டுமே பயன்படுத்தி பூஜை செய்ய வேண்டும். வீட்டின் மூலையில் சிவலிங்கம் வைக்கக்கூடாது. சிவலிங்க சிலைகள் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் வைக்க சிறந்த இடமாகும். சக்தி மற்றும் சக்தியின் ஊற்று மற்றும் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது. படைப்பும் கடவுளான சிவபெருமானின் உருவம் சிவலிங்கங்களை வீட்டில் வைத்து பூஜை அறையில் பிரார்த்தனை செய்ய நமது உள்ளங்களில் நல்ல எழுச்சிகளை தரும்.